SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான ஒரு தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் எப்போதும் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 5 முதல் 7 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. நல்ல ஒரு அழகான உடலமைப்பு, சுத்தமான செவலை நிறம் கொண்ட ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. ஒரு 6-7 இதுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்பவும் இளம்பொருளுங்க. 4 பல்லு தலைச்ச கிடாரி, நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கான பல் பார்த்துருப்பீங்க, வெறும் 4 பல்லில் அருமையான கிடாரி. இந்த மடி இன்னும் கூடுதலாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மேக்சிமம் ஒரு 5 நாட்களில் மாடு கண்ணு இறங்கிடும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கு 13 லிட்டர் கறவை திறனுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கு. நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரத்தில் இருக்குது மாட்டை பொறுத்த அளவுலங்க. ஸோ நல்ல செவலை மாடாக பார்க்குறீங்க, சுத்தமான செவலையில் பார்க்குறீங்க, அருமையான ஒரு ஜெர்சி மாடு பார்க்குறீங்கன்னா இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்குச்சம் கிடையாதுங்க. மாடு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். அதே போல் கிளைமேட் தாங்க நல்ல ஒரு ஜெர்சி கிடாரி வேணும் அப்படின்னா இந்த மாடு நல்லா நம்ம தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. 13 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. அந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 51,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு சேலத்தில் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலை 51,000 அனுசரித்து இந்த அழகான ஜெர்சி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.